உடையார் பாகம் நான்கு, அத்தியாயம் ஐந்து. ஈசான சிவ பண்டிதர் சம்மணமிட்டு முதுகு நிமிர்த்தி அழுந்த உட்கார்ந்து கொண்டார். அந்தணர்களிடம் பேச ஆரம்பித்தார். நீங்கள் பேசுவது முட்டாள்தனம், முறையற்ற செயல். வேதம் படித்தால் மண்டூகமாகவே மாறிவிட வேண்டுமா? வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை தெரிந்து கொள்ள வேண்டாமா? உலகத்து ஜனங்களோடு சுமூகமாக பழகாவிடில் உங்களுடைய படிப்பு உங்களை என்ன செய்யும்? எப்படி காப்பாற்றும்? அது படித்ததற்கான அர்த்தத்தை தருமா? அரசர் உதவி செய் என்று கேட்கிறார். மாட்டேன் என்று மறுக்க ஒரு குழு போயிருக்கிறது என்றால் இதைவிட நிர்மூடம் உலகத்தில் ஏதேனும் உண்டா? எங்களுக்கு கணக்கு எழுதி பழக்கமில்லை, மற்ற வேலை செய்தால் எங்கள் வேலைக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லுங்கள். எங்களில் சிலரை கணக்கு எழுத அனுப்புகிறோம் என்று பேசுங்கள். அப்படி அல்லாது கணக்கு எழுதுதல் எங்கள் வேலையல்ல, நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொன்னால் எவருக்கும் கோபம் வரத்தானே செய்யும். அதுவும் குறிப்பாக ராஜேந்திரர் முன்னே இந்த வார்த்தையை சொல்லலாமா? ராஜேந்திரருடைய கோபம் எவ்வளவு கடுமையானது என்று எவரும் சொன்னதில்லையா? இரவு நேரம் தூங்கும்போது சோழப்படை வீரர்களை சேர தேச அந்தணர்களுடன் சேர்ந்து மேலை சாளுக்கியர்கள் தாக்கி கொன்று விட்டார்கள் என்று தெரிந்ததும் ஆண் பெண் குழந்தை அந்தணர் என்று எவரும் பார்க்காது வெட்டி சாய்த்து வந்தவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா? அரசர்கள் உக்கிரம் மிகுந்தவர்கள். அவர் உக்கிரம் மிகுந்தவராகத்தான் இருக்க வேண்டும். நாம் அந்தணர்கள் அமைதியாகத்தான் பேச வேண்டும். மாட்டேன் என்று சத்திரியன் போல நெஞ்சு நிமிர்த்தி பேசுவது பேதமை, சிறுபிள்ளைத்தனம். அந்தணர்கள் எங்கே எப்போது போனார்கள்? அவர்களை இங்கே மீண்டும் வரவழைக்க முடியாதா? வருகிறேன் என்று சொன்னேனே, அதுவரை பொறுமை இல்லையா? நான் வரமாட்டேன் என்று உங்களுக்கு யார் சொன்னது? உங்கள் பேச்சும் போக்கும் அலுப்பாக இருக்கிறதையா. சரி, நான் ஐநூறு அந்தண இளைஞர்களை திருமுனைப்பாடி நாட்டிலிருந்தும் தொண்டை நாட்டிலிருந்தும் அனுப்பினேனே, அவர்கள் என்ன ஆனார்கள்? யார் வீட்டில் தங்கியிருக்கிறார்கள்? அவர்களில் தலைவனை இப்போது நான் பார்க்க முடியுமா? ஆவலாக கேட்டார் ஈசான சிவபண்டிதர். தஞ்சை அந்தணர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஏன், என்னவாயிற்று? ஈசான சிவபண்டிதர் சூட்சுமமாய் அவர்கள் பாவனைகளை புரிந்து கொண்டு விசாரித்தார். அவர்களுடைய வருகை ஒன்றும் இங்கே தேவைப்படவில்லை. ஒரு அந்தணர் சொல்ல ஈசான சிவ பண்டிதருக்கு கடும் கோபம் வந்தது. கண்களை மூடிக்கொண்டார். உள்ளுக்குள் ஜபம் செய்ய துவங்கினார். இது முட்டாள் கூட்டம், தன்னைத்தானே கொள்ளிக்கட்டை எடுத்து சொரிந்து கொள்கின்ற கூட்டம் என்று கவலையானார். மறுபடியும் கேட்கிறேன், அவர்கள் எங்கே தங்கியிருக்கிறார்கள்? இம்முறை நிதானமாக அழுத்தம் திருத்தமாக தஞ்சை அந்தணர்களை பார்த்து வினவினார். எங்கேயும் தங்கவில்லை, எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் என்றால்? பல பேர் வீட்டு திண்ணைகளில். என்ன, அந்த அந்தணர்களை தெருவிலா தங்க வைத்தீர்கள்? ஒரு கோவிலில் தங்க வைக்க கூட இயலாதா? கோயிலில் நகைகள் இருக்கின்றனவே. இருந்தால் என்னையா? அந்த நகைகளுக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, இளைஞர்களை இங்கு தங்க வைப்பது ஆபத்து. என்ன ஆபத்து? கோயிலில் நகைகள் இருக்கின்றன. முட்டாள்தனமாக பேசாதீர்கள். கோயிலில் நகைகளை களவாட அவர்கள் முயல்வார்கள் என்று நினைக்கிறீர்களா? என்ன கேவலமான புத்தி! உங்கள் இனம் பற்றி உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? என்ன ஆபாசமான பேச்சு இது! தங்க வைப்பதற்கு சரியான வேறு இடம் இல்லையே. யார் சொன்னது? ஒரு நபருக்கு ஐந்து அந்தணர்களாக இங்குள்ள நூறு அந்தணர்கள் அந்த இளைஞர்களை தத்தெடுத்துக் கொள்ளக்கூடாதா? என்ன விளையாடுகிறீர்கள்? நான் அனுப்பிய அந்தணர்களை நீங்கள் தெருவிலே படுக்க வைத்தீர்கள் என்றால் இதைவிட கேவலம் என்ன உண்டு? என் முகத்தில் சேறு அப்பியது போல் அல்லவா ஆகிறது? நீங்கள் யாருக்கும் கட்டுப்பட மாட்டீர்கள். உங்களால் ஒற்றுமையாக ஒரே குழுவாக இருப்பது என்பது இயலாத காரியம். எனக்கு தெரியாது. அரசன் சீறினால் நீங்கள் அனுபவியுங்கள். நீங்கள் வெளியே போகலாம். அந்தணர்கள் சுவரோரம் ஒதுங்கி கை கட்டி அசையாமல் நின்றார்கள். வெளியே போங்களையா, போய் அந்த இளைஞரை, அந்த ஐநூறு பேரின் தலைவரை என்னிடம் அழைத்து வாருங்கள். இது என் கட்டளை. அவர் கிட்டத்தட்ட உரத்த குரலில் முழங்க அவர்கள் வெளியேறினார்கள். கால் நாழிகையில் அந்த அந்தண இளைஞன் அவர் இருக்கும் வீட்டிற்குள் நுழைந்து விழுந்து வணங்கினான். சத்குரு, உங்களை நான் வணங்குகிறேன். நீங்களே பிரம்மா, நீங்களே விஷ்ணு, நீங்களே சிவன், நீங்களே எல்லாம். கடவுள் கோபித்து கொண்டால் குரு காப்பாற்றுவார், குரு கோபித்து கொண்டால் கடவுளும் காப்பாற்ற மாட்டார் என்று ஸ்லோகம் சொல்லி விழுந்து வணங்கினான். எதிரே கை கட்டி நின்றான். எப்படி இருக்கிறீர்கள் ஐயா? மிருதுவாக ஈசான சிவபண்டிதர் கேட்டார். உங்களுடைய ஆசியால் மிக நன்றாக சுபிட்சமாக இருக்கிறோம். இந்த தேசம் சுபிட்சமாக இருக்கிறது. மக்கள் பிரியமாக இருக்கிறார்கள். நாங்களெல்லாம் மதிக்கப்பட்டு நன்கு பராமரிக்கப்படுகிறோம் என்று பதில் சொன்னான். ஈசான சிவபண்டிதர் சிரித்தார். இது சம்பிரதாயமான வார்த்தை. உண்மையை சொல். நமது அந்தண இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஒருவேளை உணவு நிச்சயம் கிடைக்கிறது. என்ன, ஒருவேளை உணவுதானா? இல்லை, அதற்கு எந்த குறையும் இல்லை. அது போதும். சரியாக சொல். தஞ்சை வைதீகர்கள் யாரும் எந்த உபச்சாரமும் செய்யவில்லையா? நாங்கள் வந்ததும் நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். இன்று என்ன செய்தார்கள்? அவர்களுக்கு பல வேலைகள் இருக்கின்றனவே. அப்படியா? அப்படியென்று உங்களிடம் தஞ்சை அந்தணர்கள் சொன்னார்களா அல்லது உங்களை புறக்கணித்தார்களா? அந்த இளைஞன் மௌனமாக நின்றான். ஏன் பேச மறுக்கிறாய்? உண்மையை சொல். உனக்கு என்ன தயக்கம்? ஐயா, அந்தணன் யாசகம் கேட்கலாம், தவறில்லை. ஆனால் கெஞ்சி அழலாமா? யாசகம் கேட்பது என்பது ஒரு கம்பீரமான பணி. நான் வேதம் படித்தவன், கடவுளை நினைப்பவன். எனக்கு கடவுளின் பெயரால் உணவு கொடு என்று சொல்லி பவதி பிக்ஷாந்தேகி என்று கேட்கலாம். சோறு போட்டுத்தான் ஆக வேண்டும் என்று கைகூப்பி அழ முடியுமோ? அழுதால் மரியாதையோ? வேதத்தை நானே இழிவு செய்தால் வேறு யார் போற்றுவார்கள்? எனவே கிடைத்ததை கொண்டு நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தலை குனிந்து கொண்டான். ஈசான சிவபண்டிதர் கண்களை மூடிக்கொண்டார். அவர் கண்ணிலிருந்து மெல்ல கண்ணீர் இறங்கியது.
சரி, நீங்கள் எங்கு படுக்கிறீர்களோ அங்கு நானும் கிடக்கிறேன். தோளில் சால்வியை போர்த்தி கொண்டு தெருவில் இறங்கினார். அந்த இளைஞன் தோளில் கை வைத்து கொண்டு மெல்ல நடந்தார். தஞ்சை அக்ரஹாரத்து அந்தணர்கள் வேகமாக கூடினார்கள். நாளை காலையில் சகலமும் சரி செய்து விடுகிறோம். தவறு நிகழ்ந்துவிட்டது, மனதார மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொன்னார்கள். என்னிடம் கேட்டு புண்ணியமில்லை, இந்த இளைஞனிடம் கேட்க வேண்டும் என்று அவர் சொல்ல, ஒரு அந்தணர் அவர் காலை தொட முற்பட அவன் பதறி போய் பின்னடைந்தான். வேண்டாம், தயவு செய்து அப்படி செய்யாதீர்கள் என்று கெஞ்சினான். அந்தணர்கள் வாய் பொத்தி ஈசான சிவ பண்டிதரை பார்த்து கொண்டிருந்தார்கள். உங்கள் மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறேன். ஆயினும் உங்களோடு தங்க விருப்பமில்லை, இவனோடு தங்கிக் கொள்கிறேன். அவன் தோளில் கை வைத்து மெல்ல அக்ரஹாரம் விட்டு வெளியேறினார். குருதேவா, குருதேவா, நமோ நமக, நமோ நமக என்று இளைஞர்கள் கூடினார்கள். வெவ்வேறு திக்கிலிருந்தும் ஓடி வந்தார்கள். அழுக்கடைந்து மெல்லியதாக கண்களில் சோர்வும் வயிற்றில் பசியுமாக இருக்கின்ற அவர்களை பார்த்து ஈசான சிவ பண்டிதர் மனம் நொந்தார். சிவனே, என் குழந்தைகளை ஏன் இப்படி விட்டுவிட்டீர் என்று உள்ளுக்குள் கதறினார். ஐநூறு பேர்கள் தங்கக்கூடிய இடம் தஞ்சையில் இல்லையா? இருக்கிறதையா. எங்கே? கோயில் கட்டுவதில் உதவி செய்ய வரும் மறவர்களுக்காக பெரும் கூரை போட்டு இடம் செய்திருக்கிறார்கள். அந்த இடம் முழுவதும் நிரம்பவில்லை. வீரர்கள் குறைந்த அளவிலேயே இருக்கிறார்கள். பல பேர் பல பகுதிகளில் பிரிந்து தங்கியிருக்கிறார்கள். மேலும் வீரர்கள் வரக்கூடும் என்பதால் அந்த கூரையை அப்படியே வைத்திருக்கிறார்கள். எங்கு இருக்கிறது? கோவில் கட்டுகிறாரே அந்த இடத்திற்கு மிக அருகில் இருக்கிறது. அப்படியா? வாருங்கள், அங்கு போவோம். அங்கே நீர்நிலை இருக்கிறதா? இருக்கிறதையா, ஒரு பெரிய குளம் இருக்கிறது. தஞ்சை தளிக்குளம் என்று பெயர். அட, கோவில் குளமா? என்ன கோவில் இருக்கிறது? அங்கு கோவில் இல்லை ஐயா. அந்த கோவில் பழுதுபட்டு விட்டதால் அதற்கு பதிலாகத்தான் அந்த இடத்தில் பெரிய கோயிலை ராஜராஜர் எழுப்புகிறார். குளம் மட்டும் இருக்கிறது, நல்ல தூய்மையான நீரும் இருக்கிறது. அங்கே போய் விடுவோம். ஆனால் அது தஞ்சையின் எல்லையில் இருக்கிறது, சற்று விலகியும் இருக்கிறது. இருக்கட்டுமே. இல்லை, உங்களுக்கு உணவு வகைகள் வருவதற்கு தாமதமாகலாம். அது பற்றி கவலைப்படாதே. எனக்கு உணவு வகை வர அரசர் ஏற்பாடு செய்வார். நாம் அங்கு போய் விடுவோம். ஈசான சிவபண்டிதர் விரைவாக நடக்க அந்த அந்தன இளைஞர்கள் சட்டென்று வரிசையானார்கள். ருத்ரம் சொல்லிக்கொண்டு வரலாமா? ஆகா, தாராளமாக. ஆனால் இப்போது புதிய இடத்திற்கு போக வேண்டுமல்லவா? துர்காஷ்டகம் சொல்லிக்கொண்டே வாருங்கள். நம்மை சுற்றி துர்க்கையின் பரிவார தேவதைகள் காவல் காக்கட்டும் என்று அவர் சொல்ல அவர்கள் துர்க்கையை புகழ்ந்து பாட ஆரம்பித்தார்கள். தஞ்சை விழித்து கொண்டு முனகியது. யார் என்று எட்டி பார்த்தது. என்ன என்று புரியாமல் தவித்தது. அதற்குள் ஈசான சிவ பண்டிதர் அந்தன இளைஞர்களோடு அந்த பெரும் கொட்டகைக்குள் நுழைந்தார். மறவர்கள் எழுந்து நின்று தூக்க கலக்கத்தில் வரவேற்றார்கள். சிலர் மெல்லிய போதையில் இருந்தார்கள். ஈசான சிவ பண்டிதரை பார்த்ததும் வாய் பொத்திக் கொண்டு பின்னடைந்தார்கள்.
மன்னித்து கொள்ளுங்கள், உங்கள் உறக்கத்தை கெடுத்துவிட்டோம். சிறிது நேரத்தில் அமைதியாகி விடுவோம். மறுபடியும் நீங்கள் உறங்கப் போகலாம் என்று ஈசான சிவபண்டிதர் இனிமையாக பேசினார். ஐநூறு இளைஞர்களும் அவரை தாண்டி போய் நெருக்கமாக அமர்ந்து கொண்டார்கள். அவருக்கு கற்பலகை புரட்டி போடப்பட்டது. அதன் மீது மான் தோல் விரிக்கப்பட்டு அதில் அமர்ந்து கொண்டார். மெல்ல அந்த அந்தணர்களை உற்று பார்த்தார். நமது சக்கரவர்த்தி மிகப்பெரிய கோயில் கட்டுகிறார், உங்களுக்கு தெரியுமல்லவா? தெரியும் ஐயா. எவ்வளவு பெரிய கோயில் என்று சொல்லப்பட்டதா? இங்குள்ள ஒரு நண்பர் அந்த கோவிலினுடைய உயரத்தை பற்றி சிலருக்கு விவரித்தார். ஆமாம், இந்த பணியில் நாமும் சக்கரவர்த்திக்கு உதவியாக ஏதும் செய்தாக வேண்டும். நிச்சயம் செய்ய வேண்டும் என்று முன் வரிசையிலிருந்த இளைஞர்கள் ஆமோதித்தார்கள். ஈஸ்வரனுடைய கிருபை இருந்தால் இந்த கோயில் ஐந்து வருடத்தில் செய்துவிட முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. தாமதமானால் ஏழு வருடம் ஆகலாம். அதற்கு மேல் செலவிட வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. எனவே இந்த ஏழு வருடமும் இந்த கோயில் கட்டுவதில் நம்முடைய உழைப்பை அவர்களுக்கு தர வேண்டும். எந்த மாதிரி உழைப்பு ஐயா? கல் தூக்குவதோ கயிறு முறுக்குவதோ அல்ல. இங்குள்ள மறவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கூலி கொடுப்பது பற்றி நாம் குறிப்பெடுத்து வைக்க வேண்டும். கற்கள் போனது பற்றியும் வந்தது பற்றியும் குறிப்பெடுத்து வைக்க வேண்டும். எத்தனை மாடுகள் வந்தன, எத்தனை மாடுகள் போயின என்று கணக்கெடுக்க வேண்டும். இன்ன தேதியில் இன்ன நிலவரம் என்று சொல்ல வேண்டும். இது செய்வது ஒன்றும் கடினம் அல்ல. இதை செய்துவிட்டே நம்முடைய வேத பாடத்தையும் நாம் படித்தாக வேண்டும். சொற்ப வருட காலம் அரசனது பணியில் ஈடுபடுத்தி கொண்டால் அரசன் மனம் மகிழ்ந்து தொடர்ந்து நம்மை ஆதரிப்பான். எனவே நீங்கள் பல்வேறு இடங்களுக்கு பிரிந்து போய் விதவிதமான கணக்குகள் எழுத வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாம் ஊருக்கு திரும்புவது என்பது இயலாத விஷயமா ஐயா? யார் சொன்னது? இந்த ஏழு வருடங்களுக்கு பிறகு நல்ல சன்மானங்களோடு நீங்கள் ஊருக்கு திரும்பலாம். ஊருக்கு போய் திருமணமும் செய்து கொள்ளலாம் என்று ஈசான சிவ பண்டிதர் சொல்ல சபை வாய்விட்டு சிரித்தது. அரசருக்கு உதவி செய்ய நீங்கள் முன்வர வேண்டும். இது வேண்டாம் என்று இங்கு யாரேனும் நினைக்கிறார்களா? அங்கு யாரும் கை தூக்கவில்லை, மௌனமாக இருந்தார்கள். வேறு ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா? அவர் மறுபடியும் கேட்க, இருக்கிறதையா என்று ஒரு இளைஞன் எழுந்து நின்றான். என்ன கேள்வி? அந்தணனுடைய வேலை கணக்கு எழுதுதல் அல்ல என்று தஞ்சையில் உள்ள அந்தணர்கள் சொல்கிறார்களே, அது சரியா? கணக்கு வைத்தலில் பிழை வந்துவிட்டால் கையை கொதிக்கின்ற எண்ணெயில் முக்க சொல்வார்களாமே. இந்த காட்டு மிராண்டித்தனமெல்லாம் சோழ தேசத்தில் இல்லை. கணக்கில் ஏற்பட்ட பிசகிற்கெல்லாம் தண்டிக்க மாட்டார்கள். பொய்க் கணக்கு எழுதினால், கையூட்டு பெற்றால் அப்பொழுதுதான் தண்டனை கிடைக்கும். தமையனை குத்தி கொலை செய்தவனையே ராஜராஜர் வெளியே போ என்று தேச பிரஷ்டம்தான் செய்தார். வெறுத்து ஒதுக்கினார். வேறு எதுவும் செய்யவில்லையே. எனவே இது குறித்து பயம் வேண்டியதில்லை.
இல்லை ஐயா, சேர தேசத்திற்கு போய் காந்தலூர் சாலையை அடித்து நொறுக்கி அந்தணர்களை கொன்றதாக செய்திகள் உண்டே. ஆமாம், இடுப்பில் வாளும் தோளில் வில்லும் தாங்கி விஷ அம்புகளை முதுகில் தாங்கி பாண்டியர்களை கூட்டு சேர்த்து கொண்டு எல்லைப்புறத்து ஜனங்களை அடித்து துன்புறுத்தினால் குடிநீர் குளத்தில் விஷநீர் கலந்தால் விடுவார்களா? அப்பொழுது அடித்து நொறுக்கப்படத்தானே வேண்டும். அதைத்தான் சக்கரவர்த்தி செய்திருக்கிறார். எனவே இம்மாதிரி விவாதங்களில் ஈடுபடாமல் மிகுந்த நம்பிக்கையோடு இறை உணர்வோடு நீங்கள் அரசருக்கு உதவி செய்தல் நல்லது. நீங்கள் உத்தரவிட்டு விட்டீர்கள் அல்லவா? சரி என்று சொல்லிவிட்டீர்கள் அல்லவா? எனவே இதை நாங்கள் முழுமனதாக செய்கிறோம். ஆனால் ஒரு விஷயம். என்ன? நாங்கள் கணக்கு எழுத போனால் அதை கேலி செய்ய தஞ்சை அந்தணர்கள் தயங்க மாட்டார்கள். ஏதோ நாங்கள் இழிவான செயலுக்கு போனது போல உரத்த குரலில் பேசி கேலி செய்வார்களையா. அவர்களை பற்றி நீங்கள் மறந்துவிடுங்கள். அவர்களுக்கு நேரம் சரியாக இல்லை. வேதம் கொடுக்க வேண்டிய அன்பும் அமைதியும் அவர்களுக்கு வரவில்லை. மாறாக வெறும் வெற்று கர்வம் வந்திருக்கிறது. அதை இறைவனாக பார்த்து தண்டித்து தரையிறக்குவார். கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு நாம் உறங்கப் போவோம் என்று ஒரு மர பலகையில் சாய்ந்து கொள்ள இரண்டு இளைஞர்கள் அவருக்கு மெல்லியதாக விசிறினார்கள். இளைஞர்கள் ஆங்காங்கே சுருண்டு கொண்டு தூங்கினார்கள். மெல்ல காற்று வீசி அவர்களை தாலாட்டியது. விடியல் நேரம் ஒரு இளைஞன் மெல்ல ருத்ரம் சொல்ல துவங்கினான். அந்த ஓசை கேட்டு மற்ற இளைஞர்களும் எழுந்து வரிசையானார்கள். தளிக்குளம் நோக்கி நடந்தார்கள். பொழுது புலரும் வேளையில் அந்த அந்தன இளைஞர்கள் சகலரும் குளத்தில் இறங்கி வாய் கொப்பளித்து முகம் கழுவிக்கொண்டு குளத்தில் மூழ்கி எழுந்தார்கள். வேட்டியை பிழிந்து உலர்த்தினார்கள். வெயில் சுல் என்று அடிக்கும் வேளையில் இடுப்பு வேட்டியை கட்டிக்கொண்டு ஈசான சிவ பண்டிதர் முன்பு வந்து நின்றார்கள். ஈசான சிவ பண்டிதர் வந்திருக்கிறார் என்று அரண்மனைக்கு செய்தி போயிற்று. அந்த இளைஞர்கள் ஈசான சிவ பண்டிதர் முன்பு குழு குழுவாக பிரிந்து வேத பாடம் சொல்ல ஆரம்பித்தார்கள். பஞ்சவன் மாதேவி பெரிய பெரிய பாத்திரங்களில் பால் நிரப்பி அதை வண்டியில் ஆடாமல் வைத்து ஈசான சிவபண்டிதர் இருக்கும் இடத்திற்கு அனுப்பினாள். வேறொரு வண்டியில் கூடை கூடையாக அரிசியும் காய்கறிகளும் நகர்ந்தன. தனியே பசும்பால் காய்ச்சப்பட்டது. கழுவிய மண் சட்டிகளில் சூடான பால் தரப்பட்டது. சில அந்தன இளைஞர்கள் அடுப்பு மூட்டி அரிசியை களைந்து கொதிக்கின்ற உலையில் போட்டார்கள். காய்கறிகளை வேதம் சொல்லியபடியே நறுக்கினார்கள். கட்டுக்கட்டாக வாழை இலைகள் வந்து இறங்கின. ஐநூறு பேர்களில் இருபது பேர் சமையல் வேலையை கவனித்து கொள்ள மீதியுள்ளோர் மெல்ல வரிசையாக கோவில் கட்டும் இடம் நோக்கி யஜுர்வேதம் சொல்லியபடியே வலம் வந்தார்கள். யானை விழுந்த இடத்தை சுட்டி காட்டினார்கள். ஈசான சிவபண்டிதர் விவரம் கேட்டுவிட்டு உசிஷ்டாஷ்ட கணபதியை இங்கே சொல் என்று பத்து இளைஞர்களை நிற்க வைத்தார். உசிஷ்ட கணபதியின் சோஸ்திரத்தையும் மூல மந்திரத்தையும் அங்கு நின்று கொண்டு அந்த இளைஞர்கள் ஜபித்தார்கள்.
இந்த இடத்தில் நில், இங்கே வராகியை சொல் என்று ஈசான சிவ பண்டிதர் சொல்ல அங்கு பத்து இளைஞர்கள் நின்று வராகியின் மந்திரத்தை சொன்னார்கள். வேறொரு இடத்தில் இந்திரனை புகழ்ந்து பாடினார்கள். இன்னொரு இடத்தில் குபேரனை, இன்னொரு இடத்தில் ஈசான்ய தேவதை பற்றி உரக்க பாடினார்கள். ராஜசியாமலாவை சொன்னார்கள். பிரத்யங்காவின் மந்திரத்தை ஒரு மூலையில் உரக்க சொன்னார்கள். கால பைரவரை ஒரு இடத்தில் சூலமாக படம் எழுதி வரித்து அந்த இடத்தில் சத்ருநாசம் செய்கின்ற கால பைரவரே உனக்கு வணக்கம் என்று போற்றினார்கள். அஸ்திவாரம் தோண்டுகின்ற மறவர்களும் அவர்களுக்கு துணையாக இருந்த சிற்பிகளும் இந்த அந்தண இளைஞர்கள் வேதம் சொல்லுவதை பார்த்துவிட்டு கை கூப்பினார்கள். பிறகு தங்கள் வேலையில் சென்று ஈடுபட்டார்கள். இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி பஞ்சவன் மாதேவியை நோக்கி போயிற்று. பஞ்சவன் மாதேவி சிரித்து கொண்டு தலையாட்டினாள். ஈசான சிவபண்டிதர் வந்துவிட்டார் அல்லவா, இனி கவலை இல்லை என்றாள். அந்த செய்தியை சொல்ல அரசரை நோக்கி நகர்ந்தாள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.